ஒரு ரெண்டு மூணு நாளாகவே மனசு ரொம்ப இறுக்கமாக இருந்தது, ரொம்ப பாரமாக இருக்குது. மெயினாக நம்ம ஹோம் சீசன் வித் லவ் நம்ம அபி சிஸ்டர் வந்து அவங்க ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஜாயிண்டிஸ் வந்துருச்சு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருந்தது. நம்ம கூட பிறந்த அக்காவுக்கு ஒரு துன்பம் வந்தால் நம்ம எப்படி வருத்தப்படுவோமோ அந்த மாதிரி அத்தனை துன்பத்தையும் அவங்க தாங்கிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட இந்த ஹோப்பை நான் விடவே இல்லை அப்படின்ட்டு கடவுளை கும்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அந்த கடவுள் கொஞ்சம் கூட அவங்க மேல கருணையே காட்டவே இல்லை. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நானும் இருக்கேங்க. ஆஹ் சில சுச்சுவேஷனுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், சில பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காது. காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம் ஒன் டே ட்ரிப் அப்படின்ட்டு கேரளால இருக்கிற இந்த டேமுக்கு போனோம். யூடியூப்ல எல்லாம் நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி காமிச்சாங்க. அங்க போய் பார்த்தா வெறும் காடு தான் இருந்தது. நம்ம மனசு மாதிரி அதுவும் வறண்டு.